எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to jas tamil youtuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பௌர்ணமி சோடசக்கலை நேரமானது எப்போ ஆரம்பிக்குது, அந்த நேரத்தில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்க்க பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஒரு ஊக்கத்தையும் தரும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போயிடலாம். இப்போ நம்ம முதல்ல இந்த சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வாட்டி இந்த சோடசக்கலைனா என்ன, அது எப்படி வந்துச்சு, அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களுக்காகவும் சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் இன்றைக்கும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய கஷ்ட காலங்களுக்கு விடிவு காலம் பிறக்க சித்தர்களால இந்த பிரபஞ்சத்துக்கு நிறையவே நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த சோடசக்கலை நேரம். பௌர்ணமி திதி முடியக்கூடிய தருணத்திலையும் அமாவாசை திதி முடியக்கூடிய தருணத்திலையும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும். அந்த நேரத்தை தான் நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த இறைவன் கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நமக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வளர்பிறை பிரதமை முதல் பௌர்ணமி வரைக்கும் பதினஞ்சு திதிகளும், தேய்பிறை பிரதமை முதல் அமாவாசை வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினஞ்சு திதிகளும் இருக்கு. திதிகள் அப்படின்னா கலைகள் அப்படின்னு ஒரு அர்த்தமும் உண்டு. ஆனா இந்த பதினஞ்சு இல்லாம பதினாறாவதா ஒரு கலை இருக்கு இல்லையா, அதை தான் சோடச கலை அப்படின்னு சொல்றது உண்டு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்த அம்சம் தான் திருமூர்த்தி. இந்த சோடசக்கலையை அருளுனதும் பாத்தீங்கன்னா திருமூர்த்தி தான். இந்த சோடசக்கலையை அருளின திருமூர்த்தி பாத்தீங்கன்னா அஞ்சு நொடிகள் மட்டும்தான் அவருடைய அருளை இந்த உலகத்துக்கு தருவாரு. அந்த அஞ்சு சொடக்கு போடக்கூடிய நேரத்தை மட்டும்தான் திருமூர்த்தியோட அருளானது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கும். சோடசக்கலையானது பாத்தீங்கன்னா சித்தர்களாலும் முனிவர்களாலும் அறியப்பட்டிருந்த ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இந்த சோடசக்கலை நேரமானது எப்ப ஆரம்பிக்குது, என்னைக்கு ஆரம்பிக்குது, எப்ப முடியுது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. அவங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவும் கூட. இன்னைக்கு இந்த பதிவுல நான் டிஸ்பிளேல இந்த சோடசக்கலை நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் எப்ப, முடியக்கூடிய நேரம் எப்ப அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்கேன். மறக்காம எல்லாரும் பார்த்து எழுதியும் வச்சுக்கோங்க. இந்த சோடசக்கலை நேரத்துல தான் பாத்தீங்கன்னா முனிவர்களும் சித்தர்களும் அவங்களுடைய குண்டலினி சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த நேரத்துல நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட மனமுருகி உண்மையா நம்பிக்கையோட எதை கேட்டாலும் அது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையும் கூட. சோடசக்கலை நேரத்துல உங்களுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த முறையில நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா நீங்க கேட்ட வரமானது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளுமே நிறைவேறும். நீங்க விரும்பினது கூடிய விரைவிலேயே கண்டிப்பா உங்களால அடையவும் முடியும். உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். அது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், குழந்தை இல்லாத பிரச்சனையா இருக்கலாம், உடல் ரீதியா நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதுலேருந்து ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும்தான் இந்த சமயத்துல நீங்க வைக்கணும் அப்படிங்கிறதுமே குறிப்பிடத்தக்கது. இப்படி அமாவாசை பிரதமை திதியும் பௌர்ணமி பிரதமை திதியிலையும் நம்ம கோரிக்கைகளை வைக்கிறப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு முறையிலையோ இல்ல ரெண்டு முறைகளையோ அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிடும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறத்துக்கு பல மாதங்கள் எடுத்துக்கும். கவலையே படாம நீங்க தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்களானது நிறைவேறும். இது உடனே நிறைவேறத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மன வலிமை தான். நீங்க எந்த அளவுக்கு முழு மனசோட முழு நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்றீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப விரைவிலேயே உங்களுடைய வேண்டுதல்களானது நிறைவேறும். இந்த சோடசக்கலை தியானத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம கோவில்கள்லையும் தாராளமா அதை மேற்கொள்ளலாம். நம்ம தியானம் பண்றப்ப அந்த இடமானது கண்டிப்பா அமைதியா இருக்கணும். நம்ம தரையில உட்காரக்கூடாது. இதை மட்டும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். நம்ம தரையில உட்காராம ஒரு மர பலகையிலேயோ இல்ல ஒரு துணி விரிச்சோ அதுக்கு மேல உட்காந்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சோடசக்கலை தியானத்தப்ப கண்டிப்பா நம்ம அசைவம் எதுவும் எடுத்திருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாம இறுக்கமான ஆடைகளையும் கண்டிப்பா அணியவே கூடாது. இந்த சோடசக்கலை தியானத்தை நம்ம மேற்கொள்றப்ப வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து தியானம் செய்யறது ரொம்ப நல்லது. இப்ப நம்ம இந்த பௌர்ணமி சோடசக்கலை நேரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி திதி முடியக்கூடிய நேரம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா
மே இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் ஏழு நாற்பத்தி ஆறோட முடியுது. அப்போ அந்த சோடசக்கலை நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் ஆறு நாற்பத்தி ஆறுலேருந்து எட்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும்.
தொடர்ந்து இரண்டு மணி நேரங்கள் இந்த அதி அற்புதம் வாய்ந்த சோடசக்கலை நேரமானது நமக்கு இருக்கு. இந்த நேரத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த சோடசக்கலை நேரத்துல உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலையோ இல்ல உங்களுடைய வீட்டு வரவேற்பறையிலையோ அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்க இந்த பூஜையை செய்யக்கூடிய இடமானது கண்டிப்பா அமைதியான இடமா இருக்கணும். அந்த இடத்த மட்டும் எல்லாரும் தேர்வு செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல அந்த இடத்துல தரையிலையோ இல்ல நாற்காலியிலையோ நீங்க சம்மணம் போட்டு உட்காந்துக்கலாம். நீங்க உட்காரப்ப கண்டிப்பா உங்களுடைய உடம்பானது தரையில படவே கூடாது. உங்களுக்கு கீழே ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேலதான் நீங்க அமரணும். நீங்க அமர்றப்ப சமணம் போட்டு தியானம் பண்றப்ப அமருவோம் இல்லையா, அது மாதிரி அமர்ந்துக்கணும். உங்களுடைய முதுகு தண்டுவடமானது நேரா இருக்கிறபடி மட்டும் எல்லாரும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முன்னாடி நீங்க ஒரு மெழுகுபத்தி ஏத்திக்கலாம். அப்படி இல்லாட்டினா அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து உங்களுடைய கண்களை மூடி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எப்படி வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டு லட்சம் கடன் இருக்குது, அந்த கடனை நான் ரொம்ப விரைவிலேயே அடைக்கணும், கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வருமானமானது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார நான் வேண்டிக்கணும். இது நான் வேண்டபடி நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களுடைய கண்களை மூடி கடன் அடையிறதுக்கு எனக்கு வருமானம் தடையில்லாமல் கிடைக்கணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. இந்த ஒரு வரியை நீங்கள் தொடர்ந்து இந்த சோடசக்கலை நேரம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு மணி நேரங்களும் சொல்றதுன்னா தாராளமாக சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க ஒரு அஞ்சு நிமிஷமாவது உங்களுடைய கண்களை மூடி தியான நிலையில இதை நீங்க சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த சோடசக்கலை நேரத்துல நீங்க வைக்கக்கூடிய எந்த கோரிக்கையா இருந்தாலும் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதையும் தயவு செஞ்சு யாருமே கேட்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதுலேருந்து ஒன்றை மட்டும் எடுத்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சுருக்கமாக ஒரே ஒரு வரியில நீங்கள் உச்சரித்து ஒரு நேர்மறை எண்ணத்தோட நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் அடுத்தவங்களை கெடுக்கிறபடி இருக்கக்கூடிய செயல்களும் கண்டிப்பாக நீங்கள் செய்யவே கூடாது. அதை நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களானது கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சோடசக்கலை நேரத்தில் எதிர்மறையாக எந்த ஒரு வார்த்தையும் நம்ம உச்சரிக்கவும் கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு கஷ்டம் வந்துடுமோ, இல்லை எனக்கு கடன் வந்துடுமோ, எனக்கு திருமணம் ஆகாமல் நான் இப்படியே இருப்பனோ, எனக்கு குழந்தை பிறக்காம போயிடுமோ அப்படின்னு உங்கள் மனசில் துளி அளவு கூட எந்த ஒரு எதிர்மறை எண்ணமுமே அந்த சமயத்தில் இருக்கவே கூடாது. இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். மேல் சொன்ன இந்த விஷயங்களை இந்த இரண்டு மணி நேரத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமா இதுல இருக்கக்கூடிய சூட்சமத்தை உங்களால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையோ மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஒரு ஊக்கத்தையும் தரும். நன்றி, வணக்கம்.